அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே ஒரு சுவாரஸ்யமான பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரே ஒரு வார்த்தை. அது எங்கிருந்து எடுக்கப்பட்டது? திருக்குரானினுடைய ஒரு பொக்கிஷமான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தைக்கு உண்டான சிறப்பையும் சம்பவத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வார்த்தைக்கு ஒரு சிறந்த ஒரு பெயரும் குறிப்பிடுறாங்க. அதை பற்றி நம்ம பிறகு பார்க்கலாம். முதல்ல இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி ஒரு நபருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட அதிசயங்களை நிகழ்த்தனா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு சம்பவம் ஒரு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது தான். அதாவது சில சிறப்பான திருக்குரானுடைய ஒரு வசனங்களுக்கு சிறந்த சம்பவம் அப்படின்னு சொல்லி நிறைய போட்டிருப்பாங்க. அந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது தான். இதை படித்த உடனே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஒரு சம்பவமும் சரி, இந்த ஒரு குரானுடைய ஒரு வசனமும் சரி. அதனால தான் அதை ஒரு பதிவாக போடலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்காக நான் அதை ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அந்த புத்தகத்திலேயே ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவமாக இருக்குது. அதாவது ஒரு ஆலிம், அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா எல்லோராலும் கைவிடப்பட்டவங்க. அதாவது தாயும் இல்லை தந்தையும் இல்லை. அவங்க எப்படி வாழ்கிறாங்க அப்படின்னா, ஏழை பிள்ளைங்களுக்கு இலவசமாக மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பாங்களே அந்த இடத்துல தான் இவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு நினைவு தெரிந்த நாளில் இருந்து அந்த இடத்துல தான் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு வெளி உலகம் எதுவுமே தெரியாது. அந்த மதரசாவினுடைய மாணவர்கள் அங்கே இருக்கக்கூடிய உஸ்தாதுமார்களை தவிர வேறு எதையுமே இவங்க பார்த்தது கிடையாது. வேறு எந்த ஒரு உலக சந்தோஷமும் தெரியாது. உலகத்தில் எப்படி வந்து பழகணும், உலகத்தில் எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. ரொம்ப எதுவுமே தெரியாத ஒரு அப்பாவியாக தான் இந்த ஆலிம் அந்த இடத்துல வளர்றாங்க. நல்ல முறையில் மார்க்க கல்வியை கற்று அந்த இடத்துலையே உயர்ந்த ஒரு ஆலிமாகவும் இவங்க வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. அதற்கு பிறகு இவங்களுக்கு உண்டான பணிகள் எல்லாமே முடிஞ்சு இவங்க வந்து வெளியில் வர்றாங்க. ஏன்னா குறிப்பிட்ட ஒரு வயது வரைக்கும் தான் அந்த இடத்துல வந்து வச்சுக்குவாங்க. அதற்கு மேலே நீங்கள் போயிட்டு உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல இடத்துல ஒரு வேலையும் போட்டு கொடுத்துருவாங்க. இப்படி தான் எல்லா விதமான கல்வி கற்கக்கூடிய இடத்துலையும் நடக்கும். அதே மாதிரி தான் இவங்களுக்கும் நடந்திருக்கு. இவங்கள வெளியில் தாட்டிட்டாங்க இல்லையா, அவங்க அதற்கு பிறகு ஒரு இடத்துல பள்ளிவாசலில் தொலை வைக்கக்கூடிய ஒரு வேலையை கொடுத்து பள்ளிவாசல்லையே ஒரு இடமும் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் இவங்க தங்கிக்கிறாங்க. அதற்கு பிறகு பார்க்கும்போது வெளி உலகத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப வியப்பாக இருக்குது. மற்றவங்கெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்காங்க, எதுவுமே தெரியலை, யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு திருமண வயதும் வந்தாச்சு. அதற்கு பிறகு போய் பொண்ணு கேட்டால் ஒரு நிக்காக முடிக்கணும்னு ஒரு பொண்ணெல்லாம் கேட்கும்போது அனாதைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. இவங்க எந்த இனத்தை சேர்ந்தவங்க, எந்த ஊரை சேர்ந்தவங்க எதுவுமே தெரியாது, இவங்களுக்கு எப்படி பொண்ணு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமாக பேசியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. இன்னும் கையில் எந்த விதமான பணமும் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து இருந்தது ஒரு அனாதைகளுக்கான ஒரு ஆதரவு தரக்கூடிய இடத்துல தான் இருந்திருக்காங்க. அந்த இடத்துல எந்த விதமான பணமும் இவங்க சேர்த்துக்கல. வாழ்க்கைக்கு எதுவுமே தேவைப்படாது அப்படிங்கிற ஒரு நிலையிலே இருந்திருக்காங்க. இப்போ புதிதாக வெளியில் வரும்போது இவங்களுக்கு அதெல்லாமே தேவைப்படுது. எங்கே போய் பெண் கேட்டாலும் வீடு இல்லை, இன்னும் வீடு வாடகைக்கு எடுக்கிற நிலைமையில கூட இவங்க இல்லை, இவங்களுக்கு எப்படி பொண்ணு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேச்சுக்கள் நடந்திருக்கு. அதனால் இந்த ஆலிமுக்கு நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேற ஒரு மாநிலத்துக்கு வந்துட்டு ஒரு வேலை இருக்குது, அந்த வேலைக்கு யாராவது வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் கஷ்டமான வேலை, நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆலிம் வந்துட்டு சரி நான் வரேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு இவங்க வந்து போகிறாங்க. எப்படி போகிறாங்க அப்படின்னா கப்பல் பிரயாணம் வந்து பண்ணுறாங்க. இந்த ஆலிமுக்கு ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா நிறைய இரவு வணக்கம் செய்வாங்க. அந்த இரவு வணக்கத்தில் இவங்களுக்கு வந்து ஜின்களை வந்து அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி இவங்களுக்கு கிடச்சிருக்கு. இவங்க இதற்கு பிறகு கப்பல் பிரயாணம் செய்யும்போது திடீர்னு கப்பலில் ஒரு அதிசயம் நடக்குது. அதாவது ஒரு ஜின் தோன்றி தோன்றி இந்த ஒரு கப்பல் வந்து இப்போது பிரளயத்துக்கு போக போகுது, நீங்கள்லாம் தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜின் வந்து கேட்குது. அப்போது அங்கே இருக்கிறவங்க யாருமே அதை கேட்கல, நம்பலை, இது வந்து பொய் சொல்லுது இந்த ஜின் அப்படின்னு. ஏன்னா ஜின்களில் நல்ல ஜின்னும் இருக்குது, கெட்ட ஜின்னும் இருக்குது. எப்படி மனித வர்க்கத்தை அல்லாஹ் வந்து படைச்சிருக்கானோ, மனிதர்களில் ஏராளமான நபர்கள் இருக்கிறாங்களோ அது மாதிரி தான் ஜின் வர்க்கத்தையும் அல்லாஹ் படைச்சு அதில் ஏராளமான ஜின் வர்க்கங்கள் இருக்குது. அதில் இது வந்து ஒரு விதமான ஒரு ஜின். இது வந்து பொருட்களை சேகரிக்கக்கூடிய ஒரு ஜின்னாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாம் கொடுங்க, நான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. யாருமே நம்பலை. பிறகு அங்கே இருக்கிறவங்க எல்லோருக்குமே பயம் வந்துருச்சு. ஏன்னா அதே மாதிரி பிரளயம் ஏற்படுது, கப்பலில் விரிசலும் விடுது, இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அப்போ இருக்கக்கூடிய எல்லாருமே அங்கே இருக்கக்கூடிய எல்லாருடைய ப பணத்தையும் சேர்த்து அந்த ஜின் கிட்ட கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு அந்த ஜின் ஒரே ஒரு வார்த்தையை தான் கற்றுக் கொடுத்துச்சான். கற்றுக் கொடுத்துட்டு இதை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜின் மறைஞ்சு போயிடுது. அதற்கு பிறகு இவங்க அந்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்லி ஆரம்பித்த உடனேயே அந்த கப்பலுக்கு வந்த ஆபத்து வந்து நீங்கிறது. அப்போ எல்லோருக்குமே தெரிஞ்சிருச்சு, இது ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை, இது ரொம்ப சீக்ரெட்டான வார்த்தை. ஆனால் இந்த ஆலிமுக்கு தெரியும் இந்த வார்த்தை ரொம்ப அபூர்வமானது, இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஆனால் இந்த ஜின் மூலமாக நமக்கு வந்து இதை அல்லாஹ் தெரியப்படுத்தியிருக்கா அப்படின்னு சொல்லி மனசில் எதையோ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த கப்பல் வந்து ஒரு இடத்துக்கு போகுது. அந்த இடத்துல நிறைய நபர்கள் இறங்கி அவங்கவுங்களுடைய வேலைகளுக்கு அவங்க போயிடுறாங்க. இந்த ஒரு ஆலிமுக்கு மட்டும் ஒரு மாளிகை வந்து கண்ணுக்கு தென்படுது. ஒரு உயர்ந்த மாளிகை, ஒரு தங்கம் வைரம் ஒரு மரகதத்தால் ஆன ஒரு மாளிகை போல கண்ணுக்கு தெரியுது. இந்த ஆலிம் வந்து அந்த இடத்தை நோக்கி நகர்ந்து போகிறாங்க. போய் பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருக்குது. இது என்ன சொர்க்கமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு வியந்த ஒரு ஒரு இடமா இருக்குது. அந்த இடத்துக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு இவங்களுக்கு பசி தாகம் தாங்க முடியலை, ரொம்ப முடியலை அப்படிங்கும்போது உள்ளே போயிட்டு யாராவது இருக்கீங்களா, எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ண முடியுமா, எனக்கு உடம்புக்கு முடியலை, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உள்ளிருந்து ஒரு சத்தம் வருது, இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க, இந்த இடத்துலேருந்து தயவு செய்து நீங்கள் வெளியில் போயிட்டீங்க, இது ரொம்ப ஆபத்தான ஒரு இடம் அப்படின்னு. நீங்கள் யார், என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, நான் ஜின்னினுடைய மனைவி அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்கிறாங்க. நான் ஒரு நாட்டுக்கு ராணியாக இருந்தேன், என்கிட்ட நிறைய விலை உயர்ந்த பொருட்கள் இருந்துச்சு, அதை எடுக்க வந்த போது என்னையும் சேர்த்து இந்த ஜின் வந்து இங்கே தூக்கிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இந்த நபர் பேசி கொண்டிருக்கும் போது அந்த ஜின் அந்த இடத்துக்கு வருது. நீ யார், நீ இங்கே எப்படி வந்த அப்படின்னு கேட்குது. அப்போது இவங்க அந்த கப்பலில் ஒரு ஜின் சொல்லி கொடுத்ததே அந்த வார்த்தை, அதை வந்து இங்கே யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணும்போது அந்த ஜின் வந்து கரிந்து போய் சாம்பல் நிலையில் கீழே விழுந்து கிடக்குது. இதை பார்த்த அந்த பெண்மணிக்கு ரொம்ப ஆச்சரியம், இது எப்படி நடந்துச்சு, என்னால் முடியவே இல்லை, இங்கே இருந்து ரொம்ப ஆண்டுகள் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், என்னால் இங்கிருந்து தப்பிக்கவே முடியலை, நானும் எவ்வளவோ அமல் செய்வேன், எவ்வளவோ திக்ருகள் ஓதுவேன், என்னால் முடியலை, ஆனால் நீங்கள் ஒரே ஒரு வார்த்தையை தான் நீங்கள் யூஸ் பண்ணீங்க, எப்படி வந்து உங்களால் இது முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த பெண்மணி. இவங்க இந்த நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு ஏற்கனவே ஜின்னை வந்து வசப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி இருக்குது, அதோடு சேர்த்து வர்ற வழியில் அல்லாஹத்தால ஒரு ஜின் மூலமாக இந்த வார்த்தையை எனக்கு கற்றுக் கொடுத்தான், அதை தான் நான் இங்கே யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இந்த ஜின் கிட்ட இருந்து மீண்டுட்டோம், நம்ம இப்போ அந்த நம்ம நாட்டுக்கு போகலாம், என்ன என்னுடைய நாட்டுக்கு கொண்டு போய் விட்டுருங்க, உங்களுக்கு தேவையான உதவிகளை நான் உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்கிறாங்க. அப்போ இவங்க சில முடிவுகளை எடுக்கிறாங்க. ஏன்னா அந்த ஜின் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இத்தனை ஆண்டுகளாக பல இடங்களில் கொள்ளையடித்து வைக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு புதையல், மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்தையே வந்து நிகழ்த்தக்கூடிய அளவிற்கு அது வந்து சொத்துக்களையும் தங்கத்தையும் இன்னும் வைரத்தையும் நிறைய பணங்களையும் விலை உயர்ந்த பொருட்களையும் அந்த ஜின் சேர்த்து வச்சிருக்கு. அதையும் இவங்க எடுத்துக்கொண்டு அவங்களுடைய நாட்டுக்கு பயணிக்கிறாங்க.
அதற்கு பிறகு அந்த பெண்ணையும் ஒரு கப்பலில் ஏற்றி கொண்டு போய் இவங்க அந்த நாட்டில் கொண்டு போய் விடுறாங்க. அந்த நாட்டுக்கே இந்த ஒரு ஆலிமை பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. எங்களால் முடியாத காரியத்தை நீங்கள் வந்து செஞ்சுருக்கீங்க, நீங்கள் இந்த நாட்டுக்கு அரசராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் அந்த பெண்மணியினுடைய தந்தையும் ரொம்ப பேரானந்தப்பட்டு, நான் இந்த பெண்மணியையும் உங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், இன்னும் இந்த அரசாங்கத்தை உங்ககிட்ட நான் ஒப்படைக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆலிமுக்கு வியப்பாக இருந்தது. ஏன்னா ஒரு வீடு இல்லை, பணம் இல்லை, இன்னும் யாருமே இல்லை அப்படிங்கிறனால இந்த ஆலிமுக்கு எல் எந்த விதமான ஒரு பொண்ணும் கொடுக்கலை, யாருமே இவங்களை வந்து மதிக்கலை. ஆனால் இப்போ எல்லாத்தையுமே அல்லாஹ் கொடுத்துருக்குறான் இந்த ஒற்றை வார்த்தையின் மூலமாக அப்படின்னு நினச்சி இந்த ஆலிம் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டு அந்த ஒரு நாட்டில் அரசராகவும் வாழ்ந்தாங்களாம். இன்னும் மிகப்பெரிய ஒரு ஈமான்தாரியாகவும் அவங்க லைஃப் லாங் வாழ்ந்திருக்காங்க. அதே போல் நிறைய மக்களுக்கு ஈமானையும் புகட்டியிருக்காங்க. இன்னும் இந்த வார்த்தையை ஒரு மிக ஒரு பொக்கிஷமான ஒரு வாசகமாக எல்லா மக்களுமே தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே இதை வந்து மனனம் செய்ய வச்சு இதை வந்து நிறைய ஓதியிருக்காங்க. இதனால் நிறைய பலன்கள் அடைஞ்சிருக்காங்க. அப்படி அந்த ஆலிம் ஓதப்பட்ட அந்த சிறந்த பெயர் கொண்ட அந்த வசனம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் வமா யஅலமு ஜுனூத ரப்பிக்க இல்லாஹுவ. அவ்வளோதான், குட்டி வார்த்தை தான். இதை நீங்கள் மனனம் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது வேண்டுமோ இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அன்றியும் உம்முடைய இறைவனின் படைகளை அவனை தவிர மற்றெவரும் அறிய மாட்டார்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னா சூரா முத்தஸிர்ல முப்பத்தி ஒன்றாவது வசனமாக இடம்பெறுது. இந்த வசனத்திற்கு ஒரு பெயர் இருக்குது அப்படின்னு சொன்னேனே, அதனுடைய பெயர் என்ன அப்படின்னா ஜுனூதிகா என்ற இந்த வசனம் மிக சக்தி வாய்ந்தது. யார் இதை உச்சரிக்கின்றார்களோ இன்ஷா அல்லாஹ் அவர்களது இன்னல்கள் தீரும். சுபஹானல்லாஹ். நீங்க எதை அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள நினைத்தாலும் இந்த ஜின்களின் மிகப்பெரிய சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜுனூதிகா வசனத்தை நீங்க தஸ்பீஹ் செய்து அல்லாஹ்விடத்துல நீங்க கேளுங்க. இந்த வசனத்தை நீங்கள் அவசரத்துக்கு வெறும் மூன்று முறை நீங்கள் உச்சரிச்சிங்க அப்படின்னாலே போதுமானது. அல்லது உங்களுடைய காரியம் மிக பெரிதாக இருக்கு, ஜின்னுடைய புதையலை விட மிக பெரிதாக இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தினமும் ஆயிரம் முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்துட்டு வாங்க. வமா யஅலமு ஜுனூத ரப்பிக்க இல்லாஹுவ, இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் ஆயிரம் முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்துட்டு உங்களுடைய நடக்காத லட்சிய கனவுகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் முன்வைங்க.
ரப்பு உங்களுக்கு நிமிடத்தில் நடத்தி தருவான். இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த ஒரு ஜுனூதிகா வசனம் நம் எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடியது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட அல்லாஹினுடைய இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை நீங்கள் ஓதிட்டு வாங்க. கண்டிப்பாக இதற்கான சிறப்புகளையும் பலன்களையும் நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் எனக்காக நீங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக துவா செய்யுங்க. உங்கள் அனைவருடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவுமே துவா கேட்டுட்டு தான் இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.